அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிடர் ஜோதிட கலாநிதி BN தனக்கோடியின் வணக்கம். இப்போது நாம் லக்னத்திற்கு ஆறில் புதன் இருந்தால் என்ன பலன் இருக்கும் என்பதை பற்றி செய்து பார்ப்போம். லக்னத்துக்கு ஆறில் புதன் இருந்தால் இவர் எதிரியை வெல்லும் சக்தி உடையவர். ஆனால் பூர்வீக சொத்து இவரிடம் இருந்தால் அது விரயமாகிவிடும். ரொம்ப கர்வத்துடன் நடந்துக்குவாங்க. இது கல்வியை பாதிக்கும், தாயுடனான உறவு பாதிக்கும், சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பேறித்தனம் ஏற்படும், எல்லாரிடத்திலும் விவாதம் புரியும் ஒரு எண்ணம் இருக்கும், அழகான தோற்றமுடையவராக இருப்பார். பெண்கள் இவரை அதிகம் விரும்புவார்கள். சிறு சிறு வியாதிகளும் தோன்றி மறையும் வாய்ப்புண்டு. இவருக்கு ஆறில் இருக்கும் புதனுக்கு குரு பார்வை பெற்றால் உயர்கல்வி படிப்பு அமையும் வாய்ப்புண்டு. ஆனால் கடன் தொல்லை எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலும் இவர்கள் ஊர் சுற்றும் வேலை, அதாவது ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு பொருள் விற்பனை செய்வது, ஊர் ஊராக சென்று, அல்லது ஏதாவது ஒரு ஏஜென்சி எடுத்துக்கொண்டு எல்லோருக்கும் சப்ளை செல்வது போன்ற தொழில்கள் அமையும். இவர்கள் ரோசம் அதிகம் உடையவர்கள். தனக்கு பின் சந்ததியால் சிலருக்கு யோகம் உண்டாகும் நிலையும் உண்டு. அதாவது இவர்களுக்கு ரோசம் அதிகம் இருப்பதால் வீண் சண்டைகள் ஏற்பட்டு அபயக்குறைவு ஏற்படவும் வாய்ப்புண்டு. இவர்கள் ஜோதிடத்தை சிறப்பாக கற்றுக்கொண்டு பிரபலமாக இருப்பார்கள். வாக்கு கொடுத்தால் அதை நிறைவேற்றும் குணம் இருக்கும். சரீரத்தில் அடிக்கடி சொறி சிரங்கு போன்ற நோய்கள் ஏற்படவும் வாய்ப்புண்டு.
ஒன்பதில் வேறு எந்த கிரகம் இருப்பின் இப்புதன் சுபபலன்களை தரமாட்டார். புதன் ஆறில் இருக்கும்போது ஒன்பதில் வேறு கிரகங்கள் இருந்தால் இந்த புதன் சுபபலன்களை தரமாட்டார். புதன் நின்ற சாதகத்தாரை நட்சத்திரமாக இருந்தால் லக்னம், சந்திரன், தசாபுத்தி அந்தரநாதர்களும் அவருக்கு சாதகத்தாரையில் வரும்போது இவர்களுக்கு சுபபலன்கள் அதிகமாக ஏற்படும். இந்த பலன்கள் அனைத்தும், சொல்லப்பட்ட பலன்கள் அனைத்தும் புதன் திசா புத்தி காலங்களில் நடைபெறும். ஆறில் இருக்கும் புதன் எப்போதும் நாம் சொல்லுவோம், மறைந்த புதன் நிறைந்த அறிவு என்று. அதனால் இவர்களுக்கு சுயமாகவே அறிவு அதிகமாக இருப்பதால் தான் இவர்கள் எப்போதும் வாக்குவாதத்தில் அதிகம் ஈடுபட்டு அதில் வெற்றியும் பெறுவார்கள். இவர்களுக்கு நுண்ணறிவு ஜாஸ்தி இருக்கும். ஆகவே இவர்கள் இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் வெற்றி பெறுகிறார்கள். மீண்டும் அடுத்த கிரகம் ஆறில் இருந்தால் என்னவென்று அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். என் பெயர் ஜோதிடர் தனக்கோடி, பள்ளிப்பாளையம். எனது ஃபோன் நம்பர் 9364111294. வாழ்க வளமுடன்.